ஹாய் மக்களே, நான் உங்கள் தார்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் கறி தூள் தான், அது மிளகாய் தூள் தான் வறுத்து காட்ட போகிறேன். ஓகே, இது எல்லா கறிகளுக்கும் நீங்கள் தூள் கறிகள், இறைச்சி கறி எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடியதான் இந்த தூள். ஓகே, நான் இதைத்தான் உங்களுக்கு எப்படி வறுத்து காட்டலாமான்னு சொல்லி காட்ட போகிறேன். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கோ, தூள் வறுக்கிறதுக்கு முன்னே தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, நான் ஒரு கிலோ செத்தல் எடுத்திருக்கிறேன். அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணி தான் வச்சிருக்கிறேன். எல்லாம் வெட்டி ரெண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். பாருங்க, தூசெல்லாம் இதாண்டி வடிவாக வச்சிருக்கிறேன். அதோட ஒரு கிலோ மல்லி எடுத்திருக்கிறேன். நூறு கிராம் மிளகு எடுத்திருக்கிறேன். இந்த சின்ன சீரகமும் நூறு கிராம் தான் எடுத்திருக்கிறேன். வெந்தயம் வந்து நான் ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். ரெண்டு இறைச்சி சீரக பேக்கெட் எடுத்திருக்கிறேன். பெருஞ்சீரகம் கால் கிலோ, மஞ்சள் கட்டி ஐம்பது கிராம். அதோட வந்து முக்கியமாக இந்த கருவேப்பமில்லை தான் தேவை தூளுக்கு. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. நான் கொஞ்சம் கூட தான் போட போகிறேன். இதில் கணக்கை தான் கிடக்கு, இதில் அளவாக போட்டுக்கொள்ளுவோம். வாங்க, முதல்ல நாங்கள் மல்லியை பிடைச்செடுப்போம். நான் வந்து இந்த சுளாகில தான் மல்லிகை போட்டு பிடைக்க போகிறேன். அதால் நான் இந்த வெட்டின செத்தல் மிளகாயை இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம் இந்த சட்டிப்பட்டியில். இதை நாங்கள் ஒருக்கா வடிவாக பிடைச்செடுப்போம். பாருங்கோ, இந்த முன்னுக்கு இந்த இந்த தண்டுகள் மாதிரி வருது பாருங்க. அதை அதைத்தான் இப்போ எடுக்க போகிறேன். இது பாருங்க, அதுக்குள்ள கழிவில்லை, இந்த தும்பு தும்பு மாதிரி வரும் இந்த தண்டுகள் மாதிரி. அதை எடுக்க போகிறேன். பாருங்கோ, மல்லியெல்லாம் வடிவா பிடைச்சி எடுத்துட்டேன். இப்போ போட்டு முதல்ல மல்லியை வறுப்போம்.
நான் வந்து பாருங்க மல்லி வறுத்து கொண்டிருக்கிறேன். நான் வந்து தனித்தனியாக தான் வறுத்து வறுத்து எடுக்க போறேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக தனித்தனியாக தான் வறுத்து காட்ட போறேன். இல்லையோன்னு சொன்னா நான் இதுக்குள்ளேயே செத்தல்கள் எல்லாத்தையும் போட்டு நான் உண்டா வறுத்தெடுக்கிறேன். நான் எனக்கு பதமெல்லாம் தெரியும். அதால உங்களுக்கு வறுத்து காட்டுறபடியா உங்களுக்கு புறம்பூர்வமா நான் வறுத்து காட்டி கொண்டிருக்கிறேன். இது வந்து மல்லின்ற பதம் வந்து இதுல வந்து சோழன் பொறி மாதிரி ரெண்டு மூன்று இந்த பொறி வேர் அது அப்ப சரி ஓகே வறுத்து இது மல்லி சரி என்று ரக்கலாம் நாங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஆகலும் க கருவை வறுக்கவே கூடாது. தூள் வந்து கிளறா வராது. உங்க அளவா நீங்க வறுத்தெடுத்தீங்கன்னா சரி. பாருங்க, கன நேரம் வறுத்தீங்கன்னு சொன்னா இப்போ இந்த தூள் கருக்கும். பாருங்க, நான் போட்டதை விட மல்லி பாருங்க வெள்ளையா போட்டுனா பாருங்க கொஞ்சம் கருத்த கலர்ல வந்துட்டுது. ஆனா இதுக்கு வந்து இந்த மல்லியில வந்து இந்த சோழன் மாதிரி ரெண்டு மூணு பொரியிறது. ஆனா எனக்கு விரைய இல்லை பெருசா, இல்லை ஒன்று ரெண்டு தான் வந்துருக்குது. ஆனா அப்படி எல்லாமே பொரியாது. சரி, எனக்கு இப்ப இந்த பதம் சரி, நான் ரக்க போறேன். முதல் மல்லியை இது ஒரு பாத்திரத்துல போடுவோம். நான் செத்தலை போட்டுக்கொள்றேன். இந்த செத்தல் மிளகாய இதை வந்து நீங்கள் கருக்காமலுக்கு வறுத்தெடுக்க வேணும். இதோடையே நான் வந்து இந்த கழுவியெல்லாம் கருவேப்பமிலேயே காய வச்சிருக்கிறேன், அதையும் போட போறேன். கழுவியெல்லாம் காய வச்சு வச்சிருக்கிறேன். அந்த செத்தல் போடைக்குள்ளேயே போட்டுருவோம் கருவேப்பமிலையையும். அதையும் படிவாக வறுத்தெடுப்போம். சில பேர் வந்து இந்த செத்தலின் இந்த உள்ளுக்குள்ள வர இந்த கொட்டியை வந்து புறும்பா தான் வறுத்தெடுக்கிறவியல். உள்ளுக்குள்ள வர்ற கொட்டியை நான் வந்து அப்படியே தான் போட்டு வறுத்தெடுக்கிறேன். நான் கைவிடாம வறுத்தீங்கன்னு சொன்னா சரி, இந்த பதத்துக்கு எடுத்து போ கொள்ளுவீங்க. மெல்லிய கீட்டில் வச்சு வறுத்து கொள்ளணும். இந்த மிளகாய் வந்து நீங்கள் என்ன பதத்துல பிடிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க என்றால் இந்த கருவேப்பமில வந்து வாடி வந்துச்சுன்னா சரி.
இதுக்குள்ள வந்து நான் இன்னும் வேற பொருட்கள் கூட நீங்க போட்டுக்கொள்ளலாம். அந்த அரிசி பொரிச்சு போட்டு போடலாம், அந்த கடலை பருப்பெல்லாம் போட்டுக்கொள்ளலாம். நான் போடுறது இல்லை, உரைப்பு குறையும், நான் அதுக்காக போடுறது இல்லை. சில பேர் உரைப்பு கூட வாமன்னு சொல்லி போடுறவியல், நான் அது போடுறதில்லை. இந்த தூளுகள், அரிசி மாவுகள், இந்த உளுத்தம்மாக்கள் அதுகளெல்லாம் வறுக்கிறேன்னு சொன்னால் நான் இப்படி வெளியில பாயை போட்டு வந்து தான் இருந்து வறுப்பேன். எனக்கு இது வந்து சுகம். இப்படி வெளியில பெரிய அடுப்பு வச்சிருக்கிறேன், அதை கொண்டு வந்து வச்சுட்டு இதுல இருந்து ஆறுதலாக காற்றையும் வேண்டி இப்படியே வறுத்து கொண்டு இருப்பேன். உள்ள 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 அடுப்பு வந்து எங்களுக்கு சின்ன அடுப்பு தானே, அதில் வறுக்க இயலாது. இதண்டா எங்களுக்கு சுகம். அதால இப்படி இதுல இருந்து வறுத்து கொண்டிருக்கிறேன். எந்த வீட்டு தேவைக்காண்டபடியா நான் ஒவ்வொரு ஒரு கிலோவில் இப்போ வறுத்து கொள்கிறேன். சில பேர் வந்து எனக்கு ஓடர்கள் தாரவியல் அஞ்சு கிலோ பத்து கிலோண்டெல்லாம் ஓடர்கள் தாரவின. அதெல்லாம் நான் கணக்கு செத்தல்கள் எல்லாம் வெட்டி காய வச்சு தான் அதெல்லாம் வறுத்து கொடுக்குறேன் நான். இது வந்து எனக்கு இப்போ தூள் முடிஞ்சதுன்றதுக்காக இப்போ உங்களுக்கும் வறுத்து காட்டுவோம்னு சொல்லித்தான் நான் இப்போ வலிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வார மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியும் நாலு கிலோ தூள் போட சொல்லி அடிச்சிருக்கணும் பிரான்ஸ்ல இருந்து. அதோட வேற வேற வடை, புழுக்கொடியல், ஒடியல் மா எல்லாம் போட சொல்லி என்னோட கதைச்சவியல். நான் அதையும் போடைக்குள்ள உங்களுக்கு காட்டுவேன். இப்போ நான் வந்து வறுத்து கொண்டு இருக்கிற டைம் வந்து ஆறரை, எங்களுக்கு பொழுது வட்டு போச்சு. நான் வந்து எல்லா வேலையிலையும் முடிச்சு போட்டு தான் வறுப்பம் வந்து வந்தேன் நான். பாருங்கோ, இந்த எனக்கு வறுத்துக்கு முடிகிற டைம் வந்துட்டுது. செத்தல் வந்து கருவப்படக்கூடாது, நல்ல பதத்துக்கு நீங்கள் வறுத்து கொண்டே இருக்க வேணும். பாருங்க, இந்த இந்த பதத்துக்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்தீங்கன்னா சரி, மொறு மொறுப்பாக இருக்கும். மொறு மொறுப்பாக பிக்கேக்கில் மொறு மொறுப்பாக வரும். இந்த மாதிரி சொட்டுக்கு வறுக்க போகிறேன். பாருங்க, நான் ரக்க போகிறேன். இங்கே பாருங்க, பதம் வந்துட்டுது. இந்த கருவேப்பிலை என்ன பச்சையாக போட்டுனா பார்த்தீங்களா என்ன கலர் மாறிட்டு வந்து. இன்னும் விட்டீங்கன்னு சொன்னால் தூள் கருத்து போடும். ஓகே, எனக்கு பதம் சரி. கருவேப்பிலை வந்து மொறு மொறுப்பாக இருந்தால் சரி. செத்தலும் அப்படித்தான். இப்போ வந்து ரக்க போகிறேன். அந்த மல்லிக்கிலேயே நான் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, பெருஞ்சீரகத்தையும் ஒரு கப்படாச்சி எடுக்க போகிறேன்.
சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் பெருஞ்சீரகத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். அடுத்ததா வறுப்பம். அதோடையே நான் மஞ்சள் கட்டியையும் போட்டுக்கொள்கிறேன். இது வந்து வறுத்தோன்று கேட்கல உங்களுக்கு தெரியும் கலர் மாறும். நான் இதுக்குள்ளேயே மிளகு எல்லாம் போட்டுக்கொள்ள போகிறேன் இப்போவே. அடுத்த மிளகையும் போட்டுக்கொள்கிறேன். நான் எல்லாத்தையும் பிடைச்சி பிடைச்சி தான் போட்டுக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் இங்கே வந்து தூசியல் அப்படி வந்து கொண்டிருக்கிறபடியாக நான் இப்படி பிடைச்சி பிடைச்சி தான் எல்லாத்தையும் எடுத்து கொண்டிருக்கிறேன். நல்லதாக வாங்கினாலும் தூசு வந்து தான் ஆகும். அடுத்த நான் வெந்தயத்தையும் போட்டுக்கொள்கிறேன் இதுக்குள்ளேயே. அதையும் வடிவாக வறுத்து கொள்ளுவோம். சின்ன சீர சின்ன சீரகம் வந்து கடைசியாக தான் போடுறது. இப்போ போட்டிங்கன்னு சொன்னால் அது இப்போ வந்து கருவிடும். பாருங்கோ, இதுவும் மரப்பதமாக இருக்குது, வறுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த இறைச்சி சரக்கு பக்கெட்டையும் அதுக்குள்ளே போட போகிறோம். வட்டி போட்டு இப்போ தான் சேர்ந்து வேகும். பாருங்கோ, இத்தனை விதமாக வந்துருக்கண்டு எல்லா சரக்கு சாமானும் இருக்குது இதுல. பாருங்க, நான் ரெண்டு எடுத்துருக்கிறேன். இது வந்து போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல தூள் வந்து நல்ல வாசமாக இருக்கும். இதையும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு வடிவாக வறுத்து கொள்ளுவோம்.
இந்த சின்ன சீரகமும் இந்த இது கொஞ்சம் இது கொஞ்சம் வறுவட்ட அப்புறம் தான் போட வேணும். இந்த பெருஞ்சீரகம் வந்து இன்னும் கொஞ்சத்தில் கலர் மாறும். அதுக்கு பிறகு நாங்கள் சின்ன சீரகத்தையும் போடுவோம். பாருங்க, இன்னும் ஒரு சொட்டு இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். இந்த மஞ்சள் கட்டிலையெல்லாம் வடிவா சூடேறினாத்தான் திரிக்கக்குள்ள நல்ல மாவா திரிவடும். நான் வந்து இதை மில்லில் தான் கொடுத்து திரிக்க போறேன். என்னட்ட வீட்டில் மிஷின் இல்லை, எங்களுக்கு பக்கத்துல எல்லாம் மில் இருக்கு, நாங்கள் கொடுத்து கொள்ளலாம். வெளிநாடுகள்ல தான் கஷ்டம். எங்களுக்கு இந்த ஸ்ரீலங்காவில எல்லா வசதியும் இருக்குது. அதால நாங்கள் எத்தனை கிலோ தூளையும் வறுத்து போட்டு கொண்டு போய் கொடுத்தோம்னு சொன்னா அவியல் அடிச்சு தருவினா. நான் வந்து கடைத்தூள் பாவிக்கிறதே இல்லை, எனக்கு பிடிக்காது. நானே வறுத்து எனக்கு போடணும் கறிகளுக்கு. அப்படி போடாட்டா எனக்கு அது கறி வந்து டேஸ்டாக வராது. நான் இறைச்சி கறி சமைக்கக்குள்ள எல்லாம் இறைச்சி சரக்கு தூளை புறும்பா தான் வறுத்து திரிச்சு வச்சிருக்கிறேன் நான் பவுடர் பண்ணி. அதையும் பிறகு நான் தூளோட போடைக்குள்ள கடைசியாக ரக்கைக்குள்ள கொஞ்சம் போடுவேன். அதுவும் இன்னும் நல்ல வாசமாக இருக்கும். பாருங்கோ, இது வறுத்து முடியுது. இங்கே பாருங்கோ, கலர் மாறிட்டுது. இப்போ இந்த இதுக்குள்ள வச்சு நான் சின்ன சீரகத்தை சேர்க்கிறேன். அது வந்து பிடைக்க தேவையில்லை, அது நல்ல பொலிசிங்காக தான் வந்திருக்கு பாருங்கோ. அது பிடைக்க தேவையில்லை, நான் அதை போட்டுக்கொள்கிறேன். வடிவாதை முருகா வறுத்து விடுவோம். அது வந்து கிணக்க தேரம் வறுக்க தேவையில்லை. வெந்தயத்தை போடுவினோம், சில பேர் போட மாட்டினோம். நான் போட்டு தான் வறுக்கிறது. என்னன்னு சொன்னா எல்லா கறிகளுக்குலேயும் அது சேருந்தானே, அது வழியா நான் போடுறேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன். அதோட மிளகு சின்ன சீரகம் எல்லாம் சில பேர் கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுவினோம். ஒரு கிலோக்கு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் அப்படித்தான் போடுவினோம். நான் வந்து நூறு கிராம் நூறு கிராம் போடுறது. எனக்கு தூள் வந்து நல்ல டேஸ்டாக தான் வரும். சரி பாருங்க, இனிமேல் ரக்க போகிறேன் நான். எனக்கு பதம் சரி பாருங்க. இந்த பதத்துக்கு எடுத்தீங்களான்னு சொன்னால் சரி பாருங்க.
பாருங்கோ, தூள் எல்லாம் வறுத்து முடிஞ்சுது. பாருங்கோ, எல்லாம் வறுத்து எடுத்துட்டேன். நல்ல பதத்துக்கு நான் வறுத்து எடுத்துட்டேன். இதே மாதிரியே நீங்களும் வறுத்தெடுங்கோ. இனிமே வந்து இதை நான் மில்லில தான் கொண்டு போய், நாங்கள் மில்லுன்னு தான் சொல்லுவோம், அங்கே தான் கொண்டு போய் இப்போ திரிக்க போகிறேன். இப்போ திரிச்செடுத்து போட்டு கொண்டாந்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, தூள் எல்லாம் திரிச்செடுத்து வந்துட்டார். இப்போ வந்து நான் பெட்டியில பேப்பர் விரிச்சிருக்கிறேன். அதுக்குள்ள தான் இப்போ கொட்டி விட போறேன் ஆடுறதுக்கு. பாருங்கோ, தம்பி கண்ணுக்குள்ள பறந்துட்டோம். பாருங்கோ, இன்னும் சிவப்பா இருக்கண்டு. எங்க பதமா வறுத்தீங்கன்னு சொன்னா இப்படித்தான் வரும். பாருங்கோ, விடுங்கோ. சரி, கொட்டியாச்சு, விடுங்கோ. பாருங்க, மில்லில் வந்து இப்படி பையில தான் உங்களுக்கு போட்டு தருவினோம். பாருங்கோ, தூளை நல்ல வாசமாக இருக்குது. பாருங்கோ, நல்ல வாசமாக இருக்குது.
அம்மா, அம்மா, அம்மா,
இது இப்படியே கிடந்து ஒரு ஓ அரை மணி தியாலம் ஆறட்டுக்கும். இது அரை மணி தியாலமும் காணாது.
அம்மா, அம்மா, அம்மா.
ஓ சொல்லுங்க.
இது மூக்கு வச்சுவாத மூக்கு.
ஓ ஓ மூக்கெரியுமோ? இது மூக்கெரியும் என்ன? ஆ சரி. இது வந்து இப்படியே கிடந்து ஒரு முக்கால் மணி தியாலம் ஆறட்டுக்கும்.
அம்மா, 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 இந்த பவுசோட கையால.
அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ம் பாருங்க, தூள் எல்லாம் மாறிட்டுது. இப்போ வந்து நான் இதை அரிச்செடுக்க போகிறேன். நீங்கள் பின்னரை வந்து பெருசாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து நான் சின்ன நாளாக தான் தூளண்டபடியாக இதால் போட்டு அரிச்சு அரிச்சு எடுக்க போகிறேன். இது வந்து அரிக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த நாங்கள் மில்லுகளில் தான் கொடுத்து திரிக்கிறோம். நாங்கள் அந்த கட்டிகள் எதுவும் வந்தாலும் தான் நாங்கள் அரிச்செடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் இதுக்குள்ள அரிக்க வேண்டியணும் இல்லை. ஆனால் இங்கே பாருங்க, ஒன்றும் வேறே இல்லை. நல்ல வாசமாக இருக்குது. பாருங்க, நல்ல சிவத்த கலராகவும் இருக்குது. கருவை விட்டு வறுத்துறாதீங்கோ. பாருங்க, ஒன்றும் வேற இல்லைங்க. இனிமே வந்து நாங்கள் எல்லாத்தையும் அரிச்சு போட்டு காட்டுறேன். பாருங்க, நான் எல்லாம் அரிச்சு எடுத்து போட்டேன். திருப்பியும் நான் அதே இந்த பெட்டியிலேயே மாற்றி போட்டேன். ரெண்டா காணாதபடியாக நான் இன்னொரு பெட்டியில அரிச்சு போட்டு திருப்பியும் அதுக்குள்ள மாற்றி போட்டேன். பாருங்க, நல்ல சிவத்த கலராக இருக்குது, வாசமாகவும் இருக்குது. இனிமே வந்து நாங்கள் இதை ஒரு பேணிக்குள்ளே போட்டு வைக்க போகிறோம். அப்படி போட்டு பேணிக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே காற்று போகாமலுக்கு நல்ல வாசமாக இருக்கும்.
பாருங்க, இப்படி ஒரு பேணி எடுத்துருக்கிறேன் நான். இதுக்குள்ள தான் போட்டு வைக்க போறேன். நாங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்புறேன்னு சொன்னால் பேக்கெட் பண்ணி தான் அனுப்புகிறேன் நான். பாருங்க, நல்ல வாசமாக இருக்குது. மூக்கெல்லாம் அரிக்கிற மாதிரி கிடக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு கிடக்கும் அப்படியே தூள். நாங்கள் அப்படித்தான் நான் நாங்கள் வந்து முடிய முடிய அளவளவா திரிச்சு எடுத்துக்கொள்றது. இப்போ வெளிநாட்டுக்காரருக்கெல்லாம் நாங்கள் ஒரு வருஷத்துக்கு கிடக்கக்கூடிய தூள்கள் திரிச்சு கொடுத்து விடுறோம். நான் எங்களோட சொந்தக்காரர்கள் எல்லாம் இருக்கணும், அவைகளுக்கும் இப்படித்தான் கேட்டால் திரிச்சு கொடுப்போம். அதையும் முடிய முடிய சொல்லிவினா. பாருங்கோ, எல்லாம் போட்டுட்டேன் பாருங்கோ. இனிமேல் இதை அப்படியே மூடி வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு இப்போ இது வந்து கொஞ்சமாக தான் நான் திரிச்சிருக்கிறேன் எங்களுக்கு வீட்டு தேவைக்காக. இது வந்து முடிய திருப்பி நான் திரிச்செடுப்பேன். இது வந்து இவ்வளவுமே எங்களுக்கு இப்போ கொஞ்ச நாளே காணும். ஓகே, உங்களுக்கு இது பிடிச்சிருக்குமான்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.